ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number one six பதினாறு. ஃபஸ்ட்டு அந்த சாப்டரில் என்னன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன். இது பெரிய நிறைய மீனிங் உள்ள சாப்டர் இது. இன்ஃபேக்ட் நிறைய இடத்துல வந்து இந்த பதினாறு தான் ஆரம்பிப்பா. எனக்கு வந்து ச- சமஸ்கிருத கிளாஸ் போன போது அவளும் இந்த பதினாறு தான் ஆரம்பித்தா. அதேமாரி எனக்கு குரு சொல்லிக் கொடுக்குறதையும் பதினாறு தான் ஆரம்பித்து சொல்லிக் கொடுத்தார். அது அவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஸ்லோ. எல்லாமே அதில் இருபது பதினெட்டு அத்தியாயமும் ரொம்ப இம்பார்ட்டன் தான். அந்த பதினாறு வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா மனிதனுடைய பண்புகளை பற்றி அது ரொம்ப அழகாக சொல்கிறது. தெய்வீக பண்பு, அசுரத்தன் பண்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஆரம்பிக்கலாம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத ஷோடசோத்தியாயः தெய்வாசுர சம்பத் விபாக யோகः. ஒரு இன்ட்ரொடக்ஷன். மனிதனின் இரு பக்கங்களில் ஒன்று தெய்வீகம், மற்றொன்று அசுரத்தன்மை. தெய்வீகத்தில் நிலை நின்றால், தெய்வீகத்தை வளர்த்தால் அவன் தெய்வமாகிறான். அசுரத்தன்மையை வளர்த்தால் அவன் அசுரனாகிறான். சிலரிடம் இயல்பாகவே தெய்வீக பண்புகள் மிகுந்து காணப்படும். சிலரிடம் அசுரத்தன்மை மேலோங்கி நிற்கும். இதனை வைத்து தெய்வ இயல்பினர் அல்லது அசுர இயல்பினர் யார் என்று மனிதர்களை பாகுபடுத்தலாம். இந்த அத்தியாயத்தில் தெய்வீகத்தன்மை மற்றும் அசுரத்தன்மை இரண்டையும் சம்பத், அதாவது செல்வம் என்று கூறப்பட்டுள்ளது. செல்வம் என்றால் என்ன? உதாரணத்திற்கு பணம் என்று எடுத்துக்கொள்வோம். பணத்தை உண்டால் பசி போகுமா? போகாது. ஆனால் அதே பணத்தால் உணவை வாங்கி உண்டால் பசி போகும். அதுபோல்தான் தெய்வீக பண்புகள் இருப்பதால் ஒருவன் இறைநிலையை அடைந்து விடுவான் என்று கருதுவதும், அசுரப் பண்புகளை உள்ளவன் அதோகதியை அடைவான் என்றும் கருதுவதும் சரியல்ல. தெய்வீக பண்புகளும் சரி, அசுரப் பண்புகளும் சரி, இரண்டுமே இறைவனை நோக்கி செலுத்தப்பட வேண்டும். அப்போதுதான் ஒருவன் இறைநிலையை அடைய முடியும். இதனுடைய பொருள் என்ன? உதாரணத்திற்கு தானம், தவம் போன்ற தெய்வீக பண்புகளை எடுத்துக்கொள்ளுவோம். இவற்றை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்தே அவை யோகமாக இறைவனுடன் நம்மை இணைக்கின்ற சாதனமாக அமையும். தவம், வழிபாடு, பூஜை, ஜப்பம் போன்றவை மனிதனின் மனிதனிடம் கொடுக்கப்பட்டுள்ள சம்பத், அதாவது பணம், செல்வம். இறை அனுபூதிக்காக பயன்படுத்தினால் மட்டுமே அவை தெய்வீக இயல்புகளாக பரிணாமிக்கும். அதுபோலவே அசுர இயல்புகள். அசுர இயல்புகளை பெற்றிருப்பதால் ஒருவனுக்கு நல்ல கதியே கிடையாது என்பதும் கிடையாது. அவற்றின் போக்கை திருப்பி இறைவனை நோக்கி செலுத்தினால் அவையும் யோகமாக அமையக்கூடும்.
ஸ்ரீ பகவானுவாச்ச அபயம் சத்வ சம்சுத்திஹி ஞானயோக வியவஸ்திதிஹி தானம் தமஸ்ச யஜ்ஞஸ்ச ஸ்வாத்யாயஸ்தப ஆர்ஜவம். பதச்சேதம் பார்க்கலாம். ஒரே ஒரு பதச்சேதம். தமஸ்ச தமக பிளஸ் ச. பாரத அர்ஜுனா, அபயம் அபயம் பயமின்மை, சத்வ சம்சுத்திஹி மன தூய்மை, ஞான ஞானத்திலும், யோகக யோகத்திலும், ஸ்திதிகி நிலை பெற்று இருத்தல், தானம் அதுக்கு மீனிங்கும் தானம், தமக புலனடக்கம், யஜ்ஞக ச வழிபாடு, சுவாத்தியாய சாஸ்திரங்களை படித்தல், தபக தவம், ஆர்ஜவம் நேர்மை, பெரிய கன்ஜங்ஷன் ஆகியவை தெய்வீக இயல்புடன் பிறந்தவனுக்கு உரிய குணங்களாகின்றன. அடுத்த கன்ஜங்ஷன் மற்றும். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, பயமின்மை, மன தூய்மை, ஞானத்திலும் யோகத்திலும் நிலை பெற்று இருத்தல், தானம், புலனடக்கம், வழிபாடு, சாஸ்திரங்களை படித்தல், தவம், நேர்மை ஆகியவை தெய்வீக இயல்புடன் பிறந்தவனுக்கு உரிய குணங்களாகின்றன. மற்றும் சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.